Rasukutty, இங்க என்ன பண்ற?
அம்மா தாத்தா பாட்டி இன்னைக்கு வீட்டுக்கு வர்றாங்க, பாலக்கீரை சூப் பண்ணலான்னு சொன்னாங்க. அதான் நான் கீரை பறிச்சேன்.
அடேங்க அப்பா,
பரவாயில்லையே, அம்மாக்கு ஹெல்ப்லாம் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, ஒரு வேளை சமத்தா செஞ்சு கொடுத்ததும் அம்மா அடுத்த வேலையை என்கிட்டயே கொடுத்துட்டாங்கங்க.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
வேற என்ன வேலை கொடுத்தாங்க Rasukutty?
அடுப்புல பால் காய வச்சிருக்கேன், நான் குளிக்க போறேன், பால் பொங்குனதை ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு போனாங்கங்க.
நானும் அதான் ஆஃப் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன?
நானும் ஆஃப் பண்ணனுங்க. அங்கதாங்க ட்விஸ்ட்.
இங்க பாருங்கங்க இந்த பால் பாத்திரத்தை.
என்கிட்ட என்ன சொன்னாங்க அதை தான் செஞ்சேனுங்க.
Flashback.
பால் காய வச்சிருக்கேன், நான் குளிக்க போறேன், பால் பொங்குனது ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு போனாங்கங்க.
End of flashback.
அம்மா சொன்ன மாதிரியே பொங்கி எல்லாம் கீழே போனது ஆஃப் பண்ணாங்க. அதுக்கு ஒரே திட்டு. சரி, சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிட்டான்னு எங்க அம்மா மன்னிச்சு விட்றாங்கங்க.
மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன்.
அதான் மன்னிச்சு விட்றாங்கங்களே, அப்புறம் என்ன?
அப்புறம் கடைக்கு போய் வேற பால் பாக்கெட் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கங்க. நானும் போய் வாங்கிட்டு வந்தேனுங்க. வந்து பார்த்தா அம்மா இல்லைங்க. அம்மா மாடு ஓட்டிட்டு போயிருக்காங்கன்னு ஒரு பாட்டி சொன்னாங்கங்க. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்ததுங்க.
என்ன ஐடியா Rasukutty?
அது எனக்கு வந்த ஐடியா இல்லைங்க, எனக்கு நானே வச்சுக்கிட்டு வேட்டுங்க.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
அம்மா என்கிட்ட பாலக்கீரை சூப் பண்ணுன்னு சொன்னாங்களே.
Flashback.
தாத்தா பாட்டி இன்னைக்கு வீட்டுக்கு வர்றாங்க, பாலக்கீரை சூப் பண்ணலான்னு சொன்னாங்க. அதான் நான் கீரை பறிச்சேன்.
End of flashback.
அம்மா வரக்குள்ள சூப் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சூப் பண்ணாங்க.
கலக்குறீங்க போங்க.
இப்படிதான் அம்மா சொல்லுவாங்க நானும் எதிர்பார்த்தேனுங்க. அம்மா வந்தது எடுத்து கொடுத்தா அம்மா ஒரே திட்டு, காதால கேட்கவே முடியலைங்க.
அப்படி என்ன சூப் பண்ணீங்க காட்டுங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பரா சூப் பண்ணிருக்கேன்.
Flashback.
பாலக்கீரை சூப் பண்ணலான்னு சொன்னாங்க.
End of flashback.
அம்மா என்கிட்ட பாலை வச்சு கீரை சூப் பண்ணலான்னு தானே சொன்னாங்க. அதான் பால் அடுப்புல வச்சு அதுல கீரையை போட்டு தண்ணி ஊத்திட்டேனுங்க.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன?
பாலும் இல்லை, கீரையும் இல்லை, சூப்பும் இல்லைங்க. எங்க அம்மா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேனுங்க.
தேம்பாறு ஓட்டம்.
அச்சோ, என்ன Rasukutty இப்படி ஆயிடுச்சு?
அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க எனக்கு ஷாக் கொடுத்துட்டாங்கங்க. வழக்கம் போல நான் செஞ்சது ஏடா கொடமாவே முடிஞ்சிடுச்சுங்க.
எனக்கு மட்டும் ஏடா அப்படி நடக்குது?